أعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. رضينا بالله ربا، بالإسلام دينا، بمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا، بمحيي الدين عبد القادر الجيلاني شيخا ومرشدا. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: يأتي على الناس زمان فيهم على دينه الصابر كالقابض على الجمرة، أو كما قال عليه الصلاة والسلام. சங்கைக்கும் மிகுந்த மேன்மைக்கும் உரித்தான் அல்லாஹின் மேலான நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹின் மேலான அருளும் அவனின் கருணையும் காருண்ய வல்லல் ஹத்தமுல் நம்பியாஇ முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் சத்தியை வழியை சருகாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், முத்தகீன்கள், முஃமினீன்கள், இங்கு சொல்லப்படக்கூடிய எங்கெல்லாம் இருந்து செவிமடுத்துக் கொண்டிருக்கிறார்களோ அத்தனைகள் மீதும் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் வந்து சேரட்டுமாக. ஆமீன். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அவனுடைய மேலான கருணையினால் நம்மையும் நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்களையும் மனைவி மக்களையும் சகோதர சகோதரிகளையும் உற்றார் உறவினர்களையும் கடல் கடந்து இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்களையும் பிற மாநிலத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்களையும் உலகில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிமான ஆண் பெண்களையும் எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எல்லா நேரத்திலும் சந்தர்ப்பத்திலும் இடத்திலும் ஹதரிலும் சஃபரிலும் அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாத்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு அவனை நின்று வணங்கி வழிபட்டு சாலிஹீன்களோடு சேர்ந்து வாழும் நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கும் நம் மனைவி மக்களுக்கும் மாலடி வாழையாக வரக்கூடிய சந்ததிகளுக்கும் நசீபாக்கி தந்தல்வானாக. உலகில் எங்கெல்லாம் யாரெல்லாம் சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ரப்புல் ஆலமீன் பரிபூர்ண ஷிஃபாவை ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. வாழும் காலமெல்லாம் உள்ளத்திலும் வாழும் இல்லத்திலும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நிம்மதியை தந்தல்வானாக. உலகில் எல்லா வாழக்கூடிய முஸ்லிம்கள் அனைவருக்கும் ரப்புல் ஆலமீன் நிம்மதியான வாழ்க்கையை தந்தல்வானாக. சூழ்ச்சிகள் செய்யக்கூடியவர்களை சூழ்ச்சிகளிட்டும் அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாத்தல்வானாக. ஆமீன். சங்கை மிகுந்தவர்களே, வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது, நடைபெற்று கொண்டிருக்கிறது, வேகமாக சென்று கொண்டிருக்கிறது நாட்களும் நேரங்களும் மாதங்களும். பாக்கியமான மாதம் ரஜப் வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த ரஜபில் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய பரக்கத்தான அந்த அருளை யாருக்கெல்லாம் கொடுப்பதற்கு ரப்பு நாடி இருந்தானோ நாடி இருக்கிறானோ, அவன் கொடுப்பதற்கு தயாராக அள்ளி வீசி கொண்டிருக்கிறானோ, அத்தகைய கூட்டத்தில் அல்லாஹ் நம் எல்லோரையும் சேர்த்தருள்வானாக. அந்த அருளுக்கும் பரக்கத்துக்கும் அல்லாஹ் நம்மை சொந்தக்காரர்களாக அல்லாஹ் ஆக்கியருள்வானாக. ஆமீன். சங்கை மிகுந்தவர்களே, அடியார்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லி காட்டும். நீ எப்படி வாழ வேண்டும்? வான்மறையும் வள்ளல் நபியும் தங்களுடைய சொற்களின் மூலமாக, வாழ்வின் மூலமாக சொற்களால் சொல்லி காட்டி, வாழ்வால் தங்களுடைய வாழ்வில் நடந்து காட்டி, இப்படி நடந்து நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இப்படி நடங்கள். உங்களை ஒரு மனிதர் கை நீட்டி பேசுவதாக இருந்தால் இவரை போன்று வாழ வேண்டும் என்று சொல்லப்பட வேண்டும். முன்மாதிரியான வாழ்க்கை. ஒரு மனிதரை பற்றி பேசப்படுகின்ற பொழுது, அவருடைய வாழ்க்கையை சொல்லப்படுகின்ற பொழுது அது ஹுஸ்னுல் ஹுல்காக இருக்க வேண்டும், நற்குணத்தை சுட்டி காட்டப்பட்டதாக இருக்க வேண்டும். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு கட்டத்தில் சொன்னார்கள், உத்குரு மஹாசின மௌதாக்கும், உங்களில் மரணித்தவர்களுடைய நற்செயல்களை சொல்லுங்கள். மரணித்தவர்களுடைய நற்செயல்களை சொல்லுங்கள் என்று சொன்னால் துர்க்காரியமான செயல்களை நீங்கள் அதில் ஈடுபடாதீர்கள், அதை பற்றி நீங்கள் பேசாதீர்கள். அவருடைய வாழ்க்கையில் என்னென்ன நல்ல காரியங்களை கொண்டு மக்களுக்கு மத்தியில் செயலாற்றினாரோ, செயல்படுத்தினாரோ, செயலாற்றி மக்களுக்கு நடக்கும்படி ஏவினாரோ, சொன்னாரோ, செய்தாரோ, அதை பற்றி நீங்கள் பேசுங்கள் என்று அண்ணல் பெருமான் சொல்வார்கள். இன்னும் சொன்னார்கள் அண்ணல் பெருமான், லா தசுப்புல் அம்வாத், மரணித்தவர்களை நீங்கள் திட்டாதீர்கள். ஏன் தெரியுமா? அவர்கள் அடைய வேண்டிய அந்த அடையக்கூடிய அந்த விஷயத்தை அவர்கள் அடைந்து விட்டார்கள். நமக்கு தெரியாதில்லை. அவர்கள் இவ்வுலகத்தில் வாழ்ந்த முதல் எப்படி எதுவெல்லாம் செய்தார்களோ அதற்கு பின்னாடி எது அடைய வேண்டுமோ அதை அடைந்து விட்டார். அதற்கு பின்னாடி அவருடைய விஷயத்தில் நீங்கள் திட்டுதலை என்பதை நீங்கள் வைத்துக் கொள்ளாதீர்கள் என்பதை அண்ணல் பெருமான் நமக்கு சுட்டி காட்டுவார்கள். அப்படியானால் இந்த உம்மத்தில் உண்டான அத்தனை பேர்களும் எப்படி வாழ வேண்டும்? உன்னை முன்மாதிரியாக பின்பற்றக்கூடியவர்கள், உனக்கு பின்னாடி வரக்கூடியவர்கள், நீ முன்மாதிரியாக இருக்க வேண்டும்.
அப்படித்தானே அண்ணல் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி குர்ஆன் சொல்லுகின்ற பொழுது, லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அண்ணல் பெருமானுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையிலும் அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று சொன்னான் அல்லாஹ் தஆலா. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் முன்மாதிரி இருக்கிறது என்று சொன்னால் பிறந்த முதல் இருக்க வேண்டும். அப்படித்தானே? பிறக்கும் போது சீதேவியா முறையில பிறந்தார். அவங்க பெற்றோர்கள் சீதேவியானவர்கள், வளர்த்தவர்கள் சீதேவியானவர்கள், அவர்கள் வளர்ந்த விதம் சீதேவித்தனமான வளர்ப்பு. அவர் வளர்ப்பு எப்படி இருந்தது, எப்படி வாழ்ந்தது, எப்படியெல்லாம் நடந்து கொண்டார், அவருடைய வளரும் பருவத்தில் அந்த குழந்தைகள் முதல் வாலிப பருவத்தில் தன்னுடைய தொடர்புகள் எல்லாம் எப்படி இருந்தது என்பதையெல்லாம் சொல்லுமேயானால் ஒட்டுமொத்தமாக குர்ஆனாக இருந்தது அண்ணல் பெருமானுடைய வாழ்க்கை. குர்ஆன் எப்பங்க இறங்குச்சு? நாற்பது வயசுல தான் இறங்குச்சு. அப்ப ஒட்டுமொத்த ஆரம்ப வாழ்க்கை முதல் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அறுபத்தி மூன்று ஆண்டு காலமாக அண்ணல் பெருமானை கண்காணித்து இந்த உலகத்திற்கு ஒரு முன்மாதிரியாக அல்லாஹ் காட்டினான். அதனால தான் அல்லாஹ் சொன்னா, உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையில் ஒரு மனித சமூகம், ஒரு ஜமாஅத், ஒட்டுமொத்த சமுதாயம், தனிப்பட்ட வாழ்க்கை, ஒரு நிர்வாக திறனுடையவர்கள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டுமோ என்ப என்ற அடிப்படையில் ஒட்டுமொத்தமாக அண்ணல் பெருமானுடைய வாழ்க்கை இருந்துச்சு. தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, சகோதர வாழ்க்கை, உறவோடு சேர்ந்திருக்கும் வாழ்க்கை, ஒரு ஆளுமை திறமை கொண்ட வாழ்க்கை, அதாவது ஒட்டுமொத்தமா சொல்ல போனா அண்ணல் பெருமானுடைய வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் முன்மாதிரி இருக்கிறது. வெளியே நம்ம ஆட் குட் டாட் குட்னு சொல்லலாம், வீட்டுக்குள்ள போனா தெரியும். அதற்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்மாதிரி சொன்னார்கள், கைருக்கும் கைருக்கும் லிஅஹ்லிஹி வான கைருக்கும் லிஅஹ்லி. உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? உங்களுடைய குடும்பத்தில் சிறந்தவர் தான் உங்களுக்கு சிறந்தவர். அல்லாஹ் நம் எல்லோரையும் சிறந்தவர் ஆக்கி தருவார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கைருக்கும் கைருக்கும் லிஅஹ்லிஹி, நீ நல்லவர் என்று உன் மனைவி சொல்ல வேண்டும். என் கணவரை போன்று இருக்க முடியுமா? என் கணவர் உத்தமர். அல்லாஹ் நம் எல்லோரையும் உத்தமராக அல்லாஹ் ஆக்கி தந்தருவானான். அண்ணல் பெருமான் சொல்கிறார்கள், நீ உலகத்தில் ஜமாஅத்திலோ ஒட்டுமொத்த சமுதாயத்திலோ ஒரு நிர்வாக திறனோடு இருக்கலாம், ஆனால் நீ நல்லவர் என்று உன் குடும்ப குடும்பத்தினர்கள் சொல்ல வேண்டும், உன் மனைவி சொல்ல வேண்டும், உன் பிள்ளை சொல்ல வேண்டும். என் தந்தையை போன்று வருமா, என் கணவரை போன்று வருமா என்று உன்னை சிறந்தவன் என்று ஒரு குடும்பத்தினரிடமிருந்து நீ நல்ல பெயரை வாங்க வேண்டும். ஏன் தெரியுமா? வானகை இருக்கும் லிஅஹ்லி, என் குடும்பத்தில் உண்டான பதினோரு மனைவிமார்களிடத்திலும் நான் நல்ல பெயரை பெற்றிருக்கிறேன். அண்ணல் பெருமான் சொன்னார்கள்.
தனிப்பட்ட வாழ்க்கை, சமுதாயத்தின் வாழ்க்கை, ஆட்சி திறன், ஆளுமை திறன், எல்லா திறனும் கொண்டவர்கள் அண்ணல் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹ். எதிலும் குறையில்லாதவர்கள். அப்படித்தான் நமக்கு வழிவகுத்து காட்டி தந்தார்கள். உன்னை முன்மாதிரியாக ஆக்கிக்கொள். அப்படித்தான் தங்களோடு இருந்த ஒட்டுமொத்த சஹாபிகளையும் அண்ணல் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹ் உருவாக்கி எடுத்தார்கள், உருவாக்கினார்கள் அண்ணல் பெருமான். எந்த விதத்திலும் சோடை இல்லாத ஒட்டுமொத்த சஹாபிகளையும் உருவாக்கி அண்ணல் பெருமான் ஹஜ்ஜத்துல் வதாஇல் ஒட்டுமொத்தமான அந்த சமூகத்திற்கு மத்தியில் ஒரே ஒட்டகத்திற்கு மேலாக அமர்ந்து நின்று அண்ணல் பெருமான் சொன்னார்கள், உங்களுக்கு நான் எத்தி வைக்கக்கூடிய மார்க்கத்தை முழுமையாக எத்தி வைத்து விட்டேனா? ஒரு லட்சத்தி சில்லறவான சஹாபிகளுக்கு மத்தியில் அண்ணல் பெருமான் கேட்கக்கூடிய கேள்வி, யாருக்காவது நான் குறை வைத்திருக்கிறேனா? மார்க்கத்தில் ஒட்டுமொத்த விஷயத்திற்கு உங்களுக்கு நான் தெளிவுபடுத்தி விட்டேனா? நீண்ட விஷயத்தை அண்ணல் பெருமான் உபதேசமாக சொல்வார்கள். நாக்கத்துல் கஸ்வாவில் அமர்ந்து கொண்டு ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் பார்க்கிறார்கள் அண்ணல் பெருமான். யாரும் சொல்லல குறை. அப்படிப்பட்ட ஒரு லட்சத்தி சில்லறவான சஹாபிகளை உருவாக்கிவிட்டு அண்ணல் பெருமான் ஒரு கட்டத்தில் இப்படி சொன்னார்கள் சொன்னார்கள் அஸ்ஹாபி கன்னு ஜூமி ஃபபி அய்யிஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும். எந்த தலைவராலும் முடியாத ஒரு தலைமைத்துவம் பெற்ற தாகா நபி சொன்னார்கள், என் தோழர்கள் வானில் மின்னும் நட்சத்திரத்தை போன்றவர்கள், அவர்களை நீங்கள் யாரை பின்பற்றினாலும் நேர்வழி பெறுவீர்கள், வழி தவற மாட்டீர்கள். யாரா சொல்ல முடியுமா? ஒரு கட்சியின் கீழே இருக்கக்கூடிய ஒரு தலைவர், அவருக்கு கீழே இருக்கக்கூடிய தொண்டர் அடுத்தடுத்து மாறிக்கொண்டே இருக்கிறோம். அப்படித்தானங்க இன்னைக்கு என் தலைவர் ஒரே கட்சியில் இருக்கிறார் என்று யாரால் சொல்ல முடியுமா? என் தொண்டரை போன்று யாரால் எந்த தொண்டராக இருக்க முடியும் யாரால் சொல்ல முடியுமா? அண்ணல் பெருமான் கடைசி சமுதாயமாக சஹாபிகளுக்கு மத்தியிலே சொன்னார்கள், என் என்னுடைய தோழர்கள் வானில் மின்னும் நட்சத்திரத்தை போன்றவர்கள். ஒரு எப்படி சொல்றாங்க, எதுக்கு ஒப்பிடுறாங்க பங்க ரசூலுல்லாஹ்? நீங்க யாரை பின்பற்றினாலும் வழி தவற மாட்டீர்கள். அப்படி முன்மாதிரியாக முன்னோடியாக ஆக்கப்பட்டவர்கள் அருமை சஹாபாக்கள். ஒரு கட்டம் ஹதீஸ்ல வரும், சையதுனா அப்துல்லா ஒரு அவங்க மக்கால பிறந்தாங்க. பிறந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு மறைச்சி வச்சிருந்தாங்க. யத்தீமான புள்ள அவர் அப்துல்லா. யத்தீமாகவே சின்னாப்பட்டு வளர்ந்தார். வளர்க்கப்பட்ட அந்த அப்துல்லா மக்களின் மூலமாக அப்படியே பரவி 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 யாரின் மூலமாக வளர்க்கப்பட்டு கொண்டிருக்கிறாரோ அந்த சிறிய தந்தைக்கு இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார் என்று தெரியப்படுகிறது. என் சோத்தை தின்னுக்கிட்டு, நம்ம அப்படிதான் சொல்லுவோம், என்கிட்ட இருந்துக்கிட்டு என் வீட்டிலே இருந்துக்கிட்டு என் சோத்தை தின்னுக்கிட்டு என் பணத்தில் நீ வளர்ந்துக்கிட்டு உனக்கு இவ்வளவு திமிரா, அப்படிதானே கேட்போம்.
தன்னுடைய சகோதரனுடைய மகனார் முஹம்மதுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார் என்ற செய்தி மக்காவில் முழுவதுமாக பரவப்பட்டு இந்த அப்துல்லாவும் ஈமான் கொண்டு விட்டார் என்று சொல்லப்பட்ட அந்த சிறிய தந்தைக்கு கேள்விப்பட்ட உடன் தன்னுடைய அண்ணன் மகனிடம் அவரை கூப்பிட்டு கேட்கிறாரு, நீ என்னப்பா செய்யற அப்படின்னு கேட்கிறாங்க. இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டியா? ஆ, ஏத்துக்கிட்டேன். அப்ப அவர் சொன்னார், லஅன்சிஅன்னக அன்க, எப்பா குல்லு ஷைஇன் மா அத்தைத்து, உனக்கு என்னால் எதுவெல்லாம் உனக்கு தந்தேனோ அத்தனையும் கழட்டி வச்சுட்டு போ அப்படின்னு சொன்னார். நம்ம மூதாதையர்களை பின்பற்றல இல்ல, இந்தா எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு போ, நான் எதுவெல்லாம் உனக்கு கொடுத்தேனோ அதுவெல்லாம் வச்சுட்டு போன்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் கழட்டு, உனக்கு எதுவெல்லாம் நான் தந்தேனோ அதையெல்லாம் கழட்டு என்று சொன்னார் அந்த சிறிய தந்தை. கொஞ்சம் கூட தயங்கல்ல. அண்ணல் பெருமானை கொண்டு ஈமான் கொண்ட, அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொண்ட அந்த உத்தம தோழர் சிறிய பிராயத்தில் வாலிபராக திகழ்ந்த அந்த அப்துல்லா தன்னுடைய சிறிய தந்தை சொன்ன உடனே அத்தனையும் கழட்டினார். எந்த அளவுக்கு தெரியுமா? கைலியை கூட கழட்டுவதற்கு தயாராயிட்டார். கழட்டினார்கள். நாங்கள் நீங்க கேட்டுட்டீங்களே, புடிங்க வாப்பா. உடனே தன் தாய் பார்க்கிறாங்க, சுபஹானல்லாஹ், இந்த பிள்ளைக்கு தன்னுடைய மேனியில் இருந்த ஒரு துண்டை எடுத்து ரெண்டு துண்டா கிடிச்சு இந்தா பண்ணி உடுத்துட்டு போப்பா அப்படின்னு சொன்னாங்க. வெளியே போன்னு சொன்னாங்க. இவர் சொல்லிட்டா எல்லாத்தையும் கழட்டி வெளியே வச்சுட்டு போயிடு அப்படின்னு சொல்றாங்க சிறிய தந்தை. கலட்டி எரிஞ்ச தன்னுடைய சிறிய தந்தையை கூட அந்த ஈமானுக்காக வேண்டி, அண்ணல் பெருமானுக்காக வேண்டி அத்தனையும் கழட்டி விட்டு எதுவெல்லாம் கொடுக்கப்பட்டதோ அதையெல்லாம் தன் சிறிய தந்தையிடம் ஒப்படைத்து விட்டு தன் தாய் தந்த அந்த சீலையை கொண்டு மேனியில் ஒரு துணியும் கீழே பாதி அளவிற்கு உண்டான ஒரு துணியும் உடுத்து கொண்டு அண்ணல் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபைக்கு வருகிறார்கள். எங்கோ மறைந்து ஈமான் கொண்டிருந்த அந்த நேரத்தில் மறைத்து வைத்திருந்த அந்த அப்துல்லா சிறிய தந்தைக்கு தெரியப்பட்டு மீண்டும் விரட்டப்பட்டு அண்ணல் பெருமானை தேடி வருகிறார். எந்த அளவுக்கு தெரியுமா? சுபஹானல்லாஹ், யாருக்கும் தெரியாத அந்த அப்துல்லாவை பற்றி நேர அண்ணல் பெருமான் சபைக்கு வருகிறார்கள். வருகின்ற பொழுது அண்ணல் பெருமான் கேட்கிறார்கள், மன்னன் நீ யாருப்பான்னு கேட்கிறாங்க. அப்துல்லாஹில் உஸ்ஸா. அவர் சொல்லுகிறார், நான் உஸ்ஸாவின் அடிமை. அவர் சொல்றார் அப்துல்லாஹில் உஸ்ஸா, அதாவது லாத்து உஸ்ஸாங்கிற சிலைக்கு மிக பிரம்மாண்டமான சிலைக்கு தான் அப்துல் உஸ்ஸான்னு சொல்லுவாங்க. நல்ல பெரிய சிலைக்கு உஸ்ஸா, லாத்து உஸ்ஸான்னு வச்சிருப்பாங்க. அப்ப இவர் சொல்றாரு அப்துல்லாஹில் உஸ்ஸா அப்படின்னு தன் பெயரை சொல்லுகிறார். இல்லை இல்லை, பல் அந்த அப்துல்லாஹில் பிஜாதைன், அண்ணல் பெருமாள் சூட்டிய பேர். நீ அந்த அப்துல்லா, நீ அல்லாஹ்வின் அடிமை. உனக்கு பட்ட பேர் என்ன தெரியுமா? துல் பிஜாதை, இரண்டு ஆடை உடுத்து கொண்டு வந்தவர். தாயினால் கொடுக்கப்பட்டு அந்த துணியை மேலும் கீழுமாக போடப்பட்டு போர்த்தப்பட்டு சரியான முறையில் உடையில்லாமல் உடுத்து கொண்டு சபைக்கு வந்த நேரத்தில் அண்ணல் பெருமான் சத்தமாக சொன்னார்கள், அந்த அப்துல்லாஹி தில் இரண்டு ஆடை உடையவர் பண்ணி கவலைப்படாதப்பான்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு எப்படி மாறினார் தெரியுமா? சுபஹானல்லாஹ், எனி டைமும் தன்னுடைய நாவின் மூலமாக திக்ராகவும் தஸ்பீகாகவும் கிராத்துல் குர்ஆனாகவும் தன்னை மாற்றிக்கொண்டார் அந்த அப்துல்லாஹி தில் பிஜாதைன் ரலியல்லாஹு அன்ஹு. எப்ப பார்த்தாலும் திக்ரும் தஸ்பீகுமாக இருப்பார்கள். அல்லாஹ் நம்மளுடைய நாவை அப்படி ஆக்கி தருவானாக. வரக்கூடிய ரமலானை முன்னிட்டு ரப்புல் ஆலமீன் சங்கையானவர்களே, நம் எல்லோருடைய உள்ளத்தையும் அல்லாஹ் ஒளிமயமாக்கி தந்தருவானாக. ஆமீன் சொல்லுவோம். சந்தோஷமா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் வாழ்க்கையை சந்தோஷமாக்கி தந்தருவானாக. அதுதானங்க முக்கியம். ஒரு காரியத்திற்காக நம்ம நல்ல காரியத்திற்கு ஈடுபடுகின்ற பொழுது எவ்வளவு மகிழ்ச்சியா செயல்படுவதற்கு நாம முன் வர்றோம். அது மாதிரி ரமலானை வருவதற்கு நம்ம அல்லாஹ் தஆலா நம்ம வரவேற்று, ரப்பே இந்த ரமலானை அடைவதற்கு எங்களுக்கு பாக்கியத்தை தாயா அல்லாஹ், நீண்ட ஆயுளை தாயா அல்லாஹ், ஆஃபியத்தை தாயா அல்லாஹ், ஆரோக்கியத்தை தாயா அல்லாஹ், எனக்கு மட்டுமல்ல ரப்பே என் மனைவிக்கும் மக்களுக்கும் நீ தாயா அல்லாஹ், என் சகோதர சகோதரருக்கு நீ கொடியா அல்லாஹ் என்று நாம் துஆவில் ஈடுபட்டு கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் துஆவை மக்பூலாக்கி தந்தல்வானாக. தில் பிஜாதீன் ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆனும் தஸ்பீஹும் திக்ரும் செய்து கொண்டு வாழ்க்கையை தொடங்கினார்கள். மதீனாவுக்கு அண்ணல் பெருமானோடு ஹிஜ்ரத்துக்கு வருகிறார்கள். வந்த பிறகு தபூக்கு போர், பத்ரு உஹதெல்லாம் நடந்து இடையில தபூக்கு போர் நடக்கிறது. அப்படி தபூக்கு போருக்காக வேண்டி அண்ணல் பெருமான் தயாராகிறார்கள். சையதுனா அப்துல்லாஹி தில் பிஜாதைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தயாராகிறார்கள். எங்கேயோ தபூக்குல இடையில ஒரு இடத்துல தங்குகிறார்கள் சஹாபிகள் எல்லாம். சையதுனா அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஒரு நாள் இரவு நான் எழுந்திருத்தேன், எனக்கு தூக்கம் வராமல் விழித்தேன். விழித்தவுடன் அண்ணல் பெருமானுடைய கூடாரத்திற்கு நான் சென்றேன், நபியை பார்ப்பதற்கு சென்றேன். அவங்க சொல்றாங்க, எல்லா சஹாபிகளும் கொஞ்சம் கூடாரத்தில் அங்கங்க தங்கி இருக்கிறாங்க, போற போற வழியில தங்கி இருக்கிறாங்க. அப்படி திடீர்னு இரவுல நடுவு நேரத்தில் எனக்கு தூக்கம் வரல, எந்திரிச்சேன், நேரா ரசூலுல்லாஹுடைய கூடாரத்துக்கு போனேன். அங்க போய் பார்த்தேன், ரசூலுல்லாஹ் இல்ல. உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கூடாரத்துக்கு வந்த, அங்க போய் பார்த்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களும் இல்ல. உடனே டக்குன்னு உமர் ரலியல்லாஹு கூடாரத்துக்கு போன, அங்க பார்த்து அங்கேயும் இல்லை. பார்த்துட்டு திக்குமுக்கு இப்படியே பார்த்து என்னுடைய திசைகளை அங்கும் இங்குமாக என்னுடைய கண்ணோட்டத்தை ஓடுகின்ற பொழுது ஒரு தூரத்தில் ஒரு எல்லையில் நெருப்பு மூட்டி அந்த நெருப்பின் ஜுவாலை, அது நெருப்பு எரிந்து கொண்டிருப்பதை நான் பார்த்தேன். சுபஹானல்லாஹ், அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், எங்கிருந்து நெருப்பு எனக்கு கண்ணில் தென்பட்டதோ அதை நோக்கி நான் போனேன். அங்கே அண்ணல் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களும் சையதுனா சித்தீக்குல் அக்பர் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நின்று கொண்டிருக்கிறார்கள். அங்கே ஒரு ஜனாசா வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு ஜனாசா பக்கத்தில் வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இரண்டு பேர்களும் சேர்ந்து குழியை தோன்றாங்க. யாரு குழி தோன்றது? யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் நாயகம். நம்ம இறங்குவோமா? ஏ இறங்காத அப்படின்னு சொல்லுவோம். நம்ம கௌரவம் தூசி பட்டுட்டா நாம தட்டி விட்டுட்டு இருப்போம். கபிர்ஸ்தானுக்கு போனா அந்த நினைவோடு இருக்கணும். அவரை பத்தியோ அல்லது அந்த சார்ந்த பத்தி நம்ம பேசவே கூடாது.
இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சித்திக் நாயகம் உமர் நாயகம் நிற்கும் பொழுது சையதுனா அப்துல்லாஹ், அதாவது சையதுனா அப்துல்லாஹ் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் கேட்டாங்களா, யா ரசூலல்லாஹ் மன் ஹாதா, இந்த ஜனாசா உடையவர் யார் அப்படின்னு கேட்டாங்க. இந்த ஜனாசா உடையவர் யார்? சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்துல்லாஹி தில் பிஜாதைன் அப்படின்னு சொன்னாங்க. அன்று ஒரு நாள் துணி இல்லாமல் இரண்டு ஆடை மாத்திரம் உடுத்துக் கொண்டு வந்தாரே அந்த தில் பிஜாதைன், இரு ஆடை உடையவர், அண்ணல் பெருமானால் சூட்டப்பட்ட பேருடையவர். சில பேர்கள் மாற்றமாக இருக்குமேயானால் ஒன்று சஹாபிகளுக்கு அண்ணல் பெருமான் மாற்றமாக வைத்திருப்பார்கள். இப்பதில் பிஜாதின் என்று சொல்கிறார்கள். தோண்டப்பட்டு முழுமையாக தோண்டிய பிறகு அண்ணல் பெருமான் அந்த கபருக்குள்ளே இறங்குகிறார்கள். அப்துல்லா மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அண்ணல் பெருமான் உள்ளே வாங்கினார், உள்ளே இறங்கி சொன்னார்கள் சித்திக் நாயகத்திலும் உமர் நாயகத்திலும் அந்த ஜனாசாவை கொடுங்கள் என்று சொல்கிறார்கள். சீனா அப்துல்லா மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு திகைத்து போய் நிற்கிறார்கள். அண்ணல் பெருமான் கரம் கொண்டு அந்த புனிதமிக்க அந்த அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹுடைய ஜனாசாவை கை கொண்டு வாங்குகிறார்கள். நபியுடைய கரம் கொண்டு வாங்கினார், எவ்வளவு பெரிய பாக்கியம். அதனால பெருமக்களான சாலிஹீன்கள் சொல்வார்கள், வெள்ளிக்கிழமை இரவு அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் நபியில் உம்மியில் ஹபீபில் ஆலில் கத்ரில் அதீமில் ஜாத் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ பாரிக் வ சல்லிம் என்ற ஸலவாத்தை நூறு முறை அவர் வெள்ளிக்கிழமை இரவு ஓதுகிறார்களோ அல்லாஹ் தன்னுடைய ஜனாசாவை அண்ணல் பெருமான் கரம் கொண்டு வாங்குவார் என்று பெருமக்கள் சொல்கிறார்கள். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. இங்கே அப்துல்லா மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அண்ணல் பெருமான் கபருக்குள் உள்ளே இறங்கி அந்த புனிதமான அந்த ஜனாசாவை வாங்கி உள்ளே வைத்து விட்டு அண்ணல் பெருமான் இரு கரம் ஏந்தி சொன்னார்களா, அல்லாஹும்ம இன்னி ராதின் அன்ஹு ஃபஅர்த அன்ஹு, இறைவா இவரை நான் பொருந்திக் கொண்டேன், நீ பொருந்திக் கொள்வாயா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இறைவா நான் இவரை பொருந்திக் கொண்டேன், இன்னி இன்னி ராதின் அம்சைத் ஃபர்தி அன்ஹு, நேற்றைய தினம் இவரை நான் பொருந்து கொண்டேன், நீ இவரை பொருந்து கொள்வாயா என்று அண்ணல் பெருமான் இப்படி கரம் கொண்டு ஏந்தி அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்ட பிறகு சையதுனா அப்துல்லாஹ் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்கன்னா, யா லைத்தனி குன்து மின் ஹாதிஹில் ஹுஃப்ரா, சுப்ஹானல்லாஹ், இந்த மையத்தாக நான் இருந்திருக்க வேண்டுமே என்று சொன்னாங்க. அப்துல்லாஹ் மஸ்ஊத் ரலியல்லாஹு சொன்னாங்களா, இந்த அண்ணல் பெருமான் கரம் கொண்டு வாங்கி வைக்கப்பட்ட ஜனாசா முதலில் சஹாபிகளில் உயர்ந்த உத்தமர்களான அபூபக்கர் ரதி உமர் ரலியல்லாஹு அவர்களால் தோண்டப்பட்ட அந்த கபர் அண்ணல் பெருமான் உள்ளே வைத்து அல்லாஹ்விடத்தில் கரம் ஏந்தி துஆ கேட்ட ராதின் அன்ஹு ஃபர்த அன்ஹு யா அல்லாஹ், இவரை நான் பொருந்திக் கொண்டேன் நீ பொருந்திக் கொள். எவ்வளவு பெரிய வார்த்தை. இப்படி இந்த துஆவையெல்லாம் பெற்றுக்கொண்ட இந்த மனிதனுடைய கபருடைய இந்த கபருடையவராக நான் இருந்திருக்க வேண்டுமே என்று சையதுனா அப்துல்லாஹ் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு துஆ செய்தார்கள் என்பதை ஹதீஸ் ஷரீஃபிலே நாம் பார்க்கிறோம். சங்கைமிக்கவர்களே, ஒரு ஆணை பற்றி பேசப்படுவதாக இருந்தால், ஒரு மனிதரை பற்றி முன்னுதாரணமாக சொல்லப்படுவதாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை நல்லதை மாத்திரம் பேச வேண்டும். நம்முடைய முன்மாதிரியாக நாம் நல்லவர்களாக திகழ வேண்டும், வாழ வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையை பின் உள்ளவர்களுக்கு முன்மாதிரியாக ஆக்கி தந்தல்வானாக. மஸ்ஜிதுகளை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் நமக்கு தந்தல்வானாக. எல்லா மஸ்ஜிதுகளையும் தொழுக போகணும்.
தொழுக போகாத காரணத்தினால தான் இடிக்கப்பட்டுச்சுன்னு சொல்லுவாங்க. அதனால எல்லா எங்கெங்க என்னென்ன பொறுப்புகள் இருக்கிறது அந்த பொறுப்புகளில் ஹைரான முறையில் செயல்படுவதற்கு நாம் முன் வர வேண்டும். நம்மை கொண்டு பின்னாடி பேசப்படக்கூடியவர்கள் இவரை மாதிரி இருக்க வேண்டும், இவரை போன்று வாழ வேண்டும், இவரை மாதிரி இந்த பள்ளிக்கு செயல்பட வேண்டும் என்பதை முன்னுதாரணமாக நாம் இருக்க வேண்டும். அதனால தான் அல்லாஹ் சொன்னா, கடைசி ஒரு காலம் வரும், மன் தமஸ்ஸக பிசுன்னத்தி இன்த ஃபஸாது உம்மதி ஃபலஹு அஜ்ரு மிஅத்து ஷஹீத். அண்ணல் பெருமான் சொன்னார்கள், ரசீனுங்கிற கிதாபில் வருது, மிஷ்காத்தில் அந்த செய்தியை பதிவு செய்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஒரு காலம் குழப்பமான ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் எந்த மனிதர் ஒரு சின்ன ஒரு சுன்னத்தை ஹயாத்தாக்குவாரோ, சொல்லாலோ செயலாலோ வார்த்தையாலோ நடைமுறையாலோ எண்ணத்தாலோ செயல்பாடுகளாலோ நல்ல அரவ அரவணைப்பின் மூலமாகவோ எந்த மனித மனிதராவது ஒரு சுன்னத்தை ஹயாத்தாக்குவாரேயானால் அவர் நூறு ஷஹீதையுடைய அந்தஸ்து கிடைக்கும் என்று சொன்னார். ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை. ஃபசாதான ஒரு காலத்தில் ஒரு மனிதர் சின்ன ஒரு சுன்னத்தை ஹயாத்தாக்குவாரேயானால் அவர் நூறு ஷஹீதுடைய அந்தஸ்தை பெறுகிறார் என்று அண்ணல் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருவார்கள். சங்கியமிக்கவர்களே, நம்முடைய காலங்கள் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா பரக்கத்தாக்கி தந்தல்வானாக. நாம் பிறருக்கு மத்தியில் அரவணைப்போடும் அன்போ அன்போடும் நேசத்தோடும் பாசத்தோடும் புன்முறுவலோடும் அழகிய முறையிலோடும் நடந்து அல்லாஹு ஜல்லஷானஹு வாழ்க்கை அல்லாஹ் மக்களுக்கு முன்மாதிரியாக அல்லாஹ் ஆக்கி தந்தல்வானாக. நம்முடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்தல்வானாக. நம்முடைய உள்ளத்தை அல்லாஹ் பரிசுத்தமாக்கி தந்தல்வானாக. வாழ்க்கையை பரிசுத்தமாக்கி தந்தல்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் வாழக்கூடிய நல்ல நசீபையும் மன நிம்மதியோடு நிறைவோடு வாழும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தந்தல்வானாக. மனைவி மக்களோடு ஹஜ்ஜின் நசீபையும் மாணவியின் ஜியாரத் அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தந்தல்வானாக என்ற நல்ல துஆவோடு நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.